இது ஒரு அட்வென்ச்சர் பிக்சர் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா கத்தி சண்டை இருக்கு, ரொமான்ஸ் இருக்கு, பியூட்டிஃபுல் விஷுவல்ஸ் இருக்கு, எக்ஸலண்ட் மியூசிக் இருக்கு. இன்னொரு பாகுபலியா என்று கேட்டால் ஆமாம், இன்னொரு பாகுபலி தான். ஆனால் இது வெறும் கற்பனையில் வந்த பாகுபலி அல்ல, அடிப்படையில் சரித்திர சான்றுகளோடு எடுக்கப்பட்ட ஒரு அருமையான சரித்திர படம் என்று தான் சொல்ல வேண்டும். சில இன்சிடென்ட்ஸ் வேணா டைரக்டர் கற்பனையா பண்ணியிருக்கலாம், ஆனா எல்லாத்துக்கும் ஃபவுண்டேஷன் பேஸ் இந்த நாட்டில் நடந்த விஷயங்களை வச்சு தான் அவர் எடுத்திருக்காருங்கிறத நான் இங்க ஆணித்தரமா உங்க முன்னாடி பதிவு செய்ய விரும்புகிறேன். இதெல்லாம் இந்த காலத்து யங்ஸ்டர்ஸுக்கு தெரியணும். நாமெல்லாம் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கோம், நம்ம தர்மத்தை காப்பாத்திட்டு ஹாப்பியா இருக்கோம்னா அதுக்கெல்லாம் எவ்வளவு பேர் என்ன கஷ்டப்பட்டிருக்காங்க, எத்தனை போராளிகள் வந்து இந்த நாட்டை கைப்பற்ற பார்த்திருக்காங்க, அதையெல்லாம் மீறி நம்ம கலாச்சாரம் வாழ்ந்திருக்குன்னா கண்டிப்பா பாரத தாய்க்கு நாம ஒரு வணக்கம் சொல்ல வேண்டும். அந்த ஒரு மிகப்பெரிய எண்ணத்தை இந்த படம் கொடுக்கும். பட் வெறும் ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி இல்லாம excellent scenes, excellent fights, adventure, masala எல்லாமே இருக்கு. பட் அடிப்படையில நமக்குள்ள இருக்கிற அந்த இந்தியனுங்கிற அந்த உணர்வை ஏத்திக்கிட்டே வரும். அதுக்கு முக்கியமா இந்த கம்பெனி பேரே நேதாஜி ப்ரொடக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதை விட வேற என்ன வேணும்? இந்த நாட்டின் உண்மையான தேசியவாதி வீரன் நேதாஜி தான். மற்றவங்கெல்லாம் அந்த காலத்துல விட்டு கொடு விட்டு கொடுன்னு வந்து இவர் மட்டும்தான் அவன் விரல விட்டு ஆட்டுன்னு சொன்னவர். ஸோ அந்த பேர்ல கொடுத்த படம்ன்றது போது கண்டிப்பா இது வந்து ஒரு வீர உணர்ச்சியும் தரும், ஒரு தேசிய உணர்ச்சியும் தரும். அதே சமயத்துல நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடியதுக்கு எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, தியாகம் பண்ணியிருக்காங்கிறத ரொம்ப அருமையா சொல்லப்பட்ட கதை.